Welcome to Mayura Creations. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். பிரெட் ஸ்லைஸு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு வேக வச்சு உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரித்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதோட பச்சை பட்டாணி ஊற வச்சு வேக வச்சது தனியாக எடுத்து வச்சுருக்கோம். அதோட மஞ்சத்தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள், உப்பு, தேவைக்கேற்ப எண்ணெய், இதெல்லாம் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்க நல்லா மசிச்சுக்குங்க. இந்த கையில் பிசைஞ்சு தூள் தூளாக பண்ணிக்கோங்க. அதோட பச்சை பத்து பட்டாணியை சேர்த்துக்குங்க. சேர்த்து ரெண்டையும் ஒட்டுக்கா போட்டு பிசைஞ்சு எடுத்துக்குங்க. அதோடவே ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்குங்க. துளி வேலை மஞ்சத்தூள் போட்டுக்குங்க கொஞ்சமாக. அதோட கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த போல் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கு தே தேவையான உப்பு போட்டு எல்லாத்தையும் ஒட்டுக்கா நல்லா பிசைஞ்சுக்குங்க. இப்போது பிரெட் ஸ்லைஸை நீங்கள் எடுத்து லேசாக தண்ணியில் நனைச்சிக்கோங்க.
நினச்சி புளி
நனைச்சி அந்த தண்ணியை நல்லா புழிஞ்சு எடுத்துருங்க. ரெண்டு கை வச்சு அமுத்துனீங்கன்னா தண்ணி நல்லா புழிஞ்சிரும்.
அதான்
புழிஞ்சதுக்கப்புறமா அந்த நம்ம ஸ்டஃப் பண்ணுறதுக்காக வச்சுருக்கிற மசாலாவை எடுத்து, மசாலா ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம், அதை எடுத்து அந்த ப்ரெட்டுக்குள்ளே வச்சு ரோல் பண்ணுறா போல் அந்த ப்ரெட்டை வந்து சுற்றிருங்க. ஃபுல்லாக சுற்றிட்டு இந்த மாதிரி நல்லா சுற்றிடுங்க. நல்லா அமுத்தி விட்டுக்குங்க. ஓப்பன் இல்லாத மாதிரி பார்த்துக்குங்க. பார்த்துட்டு தனியாக வச்சுக்கோங்க. அதே போல் ஒரு அஞ்சாறு ப்ரெட் ஸ்லைஸ் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ப்ரெட்டு ஸ்லைஸ் எடுத்து நல்லா தண்ணியில் நனைச்சி நல்லா புழிஞ்சுக்குங்க. புழிஞ்சிட்டு அதே போல் ஸ்டஃப் பண்ண உருளைக்கிழங்கு மசாலாவை எடுத்து ப்ரெட்டில் நல்லா உள்ளே வச்சு நல்லா சுற்றிக்கிங்க. நல்லா வேகறக்க ஆரம்பிச்சிரும். அது வேகும்போது நீங்கள் அப்படி அப்படியே திருப்பி விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா ஒரே பக்கமாக விட்டீங்க அப்படின்னா அப்படியே தீஞ்சிரும். ஓரளவுக்கு ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காம லேசான ஃப்ளேமில் வச்சு அப்படியே திருப்பி விட்டுட்டே இருங்க. இப்போ இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஆயிரணும். நீங்கள் வெந்துட்டு இருக்கிற இது பார்க்குறீங்க, இந்த அளவுக்கு பொன்னிறமாக இருக்கணும். ரொம்ப கருகவும் விட்டுறக்கூடாது. ஆனதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து பிளேட்டில் வச்சு பரிமாறலாம். இது வந்து ஒரு Evening ஸ்நாக்கு. குழந்தைங்களுக்கு வீட்லேயே நீங்கள் அஞ்சே நிமிஷத்தில் தயார் பண்ணக்கூடிய ஸ்நாக்கு. ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது இதை நீங்கள் தயார் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப நிறைவாக இருக்கும்.
விரும்பி.
விரும்பி ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கடைகளில் நம்ம வாங்கும்போது கண்ட ஆயிலில் செய்வாங்க. அதனால இந்த மாதிரி இந்த ஸ்நாக் ரெடி பண்ணி அதோட கூட வந்து நீங்கள் சாஸ் வச்சு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ரொம்ப சந்தோஷமாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஸ்நாக் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இது போல பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.